ஏய், என்னையா நடக்குது? பதினோரு நாள் டீ குடிச்சதுக்கு செலவு இருபத்தேழு லட்சமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு கோவை மாநகராட்சியில வந்து ஒரு மாமன்ற கூட்டம் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு கூட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்துல வந்து வெள்ளலூர்ல உள்ள குப்பை கிடங்குல வந்து தீ விபத்து வந்து ஏற்பட்டுச்சு. இந்த ஒரு தீ விபத்தை வந்து தீயை அணைக்கிறதுக்காண்டி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. பதினோரு நாட்கள் கழிச்சு தான் இந்த ஒரு தீயவே அணைச்சிருக்காங்க. இதுல என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஒரு தீ விபத்தை சரி பண்றதுக்காண்டி எங்களுக்கு நிறைய செலவுகள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து கணக்கு வந்து காமிச்சிருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பதினோரு நாள்ல வந்து டீ செலவே இருபத்தேழு லட்சத்துக்கு மேல போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கணக்கு காமிச்சிருக்காங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளோட தலையே சுத்தி போயிடுச்சு. என்னையா இது, நிஜமான கணக்கை தான் காமிச்சிருக்கீங்களா இல்லை இது பொய்யான கணக்கான்னு சொல்லி. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி பதினோரு நாள்ல வந்து மூணு வேளை நாலு வேளை டீ குடிச்சா கூட இருபத்தேழு லட்சத்துக்கு மேலேயா செலவு வரும், ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே கோவை வெள்ளலூர் பகுதியில் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் வந்து வரலாம். கோவை வெள்ளலூர் பகுதியில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே உள்ள குப்பை கிடங்குல வந்து பெரிய தீ விபத்து வந்து ஏற்பட்டுச்சுங்க. கோவை நகரை பொறுத்த வரைக்கும் கோவை நகரோட ஒட்டுமொத்த குப்பையுமே மாநகராட்சிக்கு சொந்தமான வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு தான் வந்து போகும். அங்கே வந்து நிறைய குப்பைகள் இருக்கனால கோடை காலத்துல வந்து இந்த மாதிரி தீ விபத்து ஏற்படுறது அப்படின்றது ஒரு சகஜமான விஷயந்தாங்க. அந்த வகையில தான் ஏப்ரல் ஆறாம் தேதி அந்த குப்பை கிடங்குல வந்து பெரிய தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு தீயை அணைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் சாதாரண முயற்சி இல்லைங்க. கிட்டத்தட்ட மூன்று மாவட்டத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் வந்து பதினோரு நாள் போராடி பதினோரு நாட்கள் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஒரு தீயை வந்து அணைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை கடந்து நம்ம எல்லாருமே வந்து போயிட்டோம். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு நடந்த மாமன்ற கூட்டத்துல வந்து இந்த ஒரு தீயை அணைக்கிறதுக்காண்டி எங்களுக்கு இவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கணக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து மொத்த கணக்கா என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு தீயை வந்து அணைக்கிறதுக்கு மொத்தமா எங்களுக்கு பதினோரு நாள்ல வந்து எழுபது லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேல வந்து செலவாச்சு. இதுலயும் பதினோரு நாட்கள்ல வந்து எங்களுக்கு டீ செலவு மட்டும் இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்துக்கு மேல செலவாச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி கணக்கு காட்டியிருக்காங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமாயிருச்சு. என்னப்பா பதினோரு நாள்ல டீ செலவு இவ்வளோ வருமான்னு சொல்லி எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல இந்த ஒரு விஷயத்த அதிமுக நிர்வாகிகளும் பிடிச்சு இதுக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல ஏதோ முறைகேடு வந்து நடந்திருக்கு, நீங்க வெளியிட்ட கணக்கு செலவு கணக்கை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து சந்தேகமா வந்திருக்கு, இந்த விஷயத்துல என்ன முறைகேடு நடந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இது மாதிரி எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையில அந்த கணக்கை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுதுங்க, மொத்த செலவு கூட பதினோரு நாள்ல வந்து இந்த தீ அணைக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து செலவு பண்ணாங்க அப்படின்றத வந்து ஏத்துக்கலாம். இதுல இந்த பதினோரு நாள்ல வந்து டீ செலவு இவ்வளோ ஆயிருக்கா அப்படின்றதான் நம்ம எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு வந்து கொஞ்சம் சீரியஸா பார்த்து உண்மையிலே இவ்வளோ செலவு ஆச்சா இல்லை செலவை வந்து தப்பா வந்து கணக்கு காட்டியிருக்காங்களா அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.